குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க இன்றைய தினம் திருநாவுக்கரசர் கைலாயக் காட்சியை திருவையார் குளத்திலிருந்து பார்த்தவாறு கண்டு பாடிய ஒரு பதிகம் காண்போம் மாதர் பெருக்கண்ணியானை மலையான் மகளொடும் பாடி மாதர் பிறை கண்ணியானை மலையான் மகளோடும் பாடி போதோடு நீ சுமந்தேத்தி புகுவார் அவர் பின் புகுவேன் மாதர் பிறை கண்ணியானை மலையான் மகளோடும் பாடி போதோடு நீ சுமந்தே தீ புகுவவர் பின் புகுவேன் யாதும் சுவடு படாமல் ஐயா அடைகின்ற போது யாதும் சுவடு படாமல் ஐடைகின்ற போது காதல் மட பிடியோடும் களிரு வருவன கண்டேன் காதல் மட பிடியோடும் களிறுவருவன கண்டேன் അവർ തിരുപാദം കണ്ടറിയാദന കണ്ടേൻ കണ്ടേനവർ തിരുപാദം കണ്ടറിയാദന കണ്ടേൻ കണ്ടേനവർ തിരുപാദം കണ്ടറിയാദന കണ്ടേ